Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Aswins Sweets.
Pongal பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் பொதுமக்களால் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நவீன் வழங்கிட கேட்கலாம். நவீன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். பொங்கல் பண்டிகை வார இறுதி நாள் விடுமுறை என தொடர்ந்து ஐந்து நாட்கள் விடுமுறை முடிந்து ஏராளமான பொதுமக்கள் சென்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏராளமானோர் அரசு பேருந்து மற்றும் ஆம்னி பேருந்துகள்ல வந்து வருகை தருகிறார்கள். ஆம்னி மற்றும் அரசு பேருந்துகள்ல வருகை தரக்கூடிய பொதுமக்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறங்கி இங்கிருந்து மாநகர பேருந்துகள் மூலமாக சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு வந்து செல்கிறார்கள். இதற்காக இருநூற்றி பத்து மா மாநகர பேருந்துகள் வந்து இன்றைய தினம் வந்து இயக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக இந்த நிலையில பேருந்து நிலையத்தின் வெளியே பயணிகள் வந்து இறக்க விடப்படுகிறார்கள். அங்கிருந்து போகும் பயணிகள் எம்டிசி மாநகர பேருந்து நிலையத்திற்கு சாலையை கடந்து கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய காட்சிகளை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பயணிகளின் வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. இதனால கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய எம்டிசி பேருந்து நிலையத்துல மக்கள் கூட்டம் வந்து அலைமோதுகிறது.
தகவல்களுக்கு நன்றி நவீன்.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Aswins Sweets.